அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நலமுடன் வாழ சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தும் மட்டன் லெக் சூப். இதை குடிப்பதால் கிடைக்கும் பலன்கள் என்னென்ன, வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். சுவைக்காக தண்ணீரில் சில மசாலா பொருட்களை சேர்க்கும் போது அது ஒரு சுவையான மற்றும் சத்தான சூப்பாக மாறும். சூப்களில் ஆடு, ஆட்டுக்குட்டி, ஆட்டின் கால்களின் எலும்பு பகுதிகளிலிருந்து சூப் தயாரிக்கலாம். இது தென் தமிழகத்தில் மிகவும் பிரபலமானது மற்றும் பலரின் விருப்பமான சூப்பும் கூட. ஆட்டுக்கால் சூப் பழங்காலத்திலிருந்தே நம் முன்னோர்களால் பல்வேறு உடல்நல பிரச்சனைகளிலிருந்து விடுபட பயன்படுத்தப்பட்டு வருகிறது. உதாரணத்திற்கு நல்ல காரமான ஆட்டுக்கால் சூப்பை குடித்தால் சளி உடனே நீங்கி கால்வலி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதுடன் உடலுக்கும் பல நன்மைகள் கிடைக்கும். ஆட்டுக்கால் சூப்பை தொடர்ந்து குடிப்பதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன என்றுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நோய் எதிர்ப்பு அமைப்பு நோய் கிருமிகளின் ஊடுருவலில் இருந்து உடலை பாதுகாக்கிறது. இந்த நோய் எதிர்ப்பு சக்தி வலுவாக இருந்தால் உடலில் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் தற்போதைய மோசமான உணவு முறை நோய் எதிர்ப்பு சக்தியை பலவீனப்படுத்தியுள்ளது. ஆட்டுக்கால் சூப் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த மிகவும் உதவியாக இருக்கும். ஏனெனில் ஆட்டுக்கால் சூப்பில் அர்ஜினைன் உள்ளது. கிருமிகளை எதிர்த்து போராட இது ஒரு அத்தியாவசிய ஊட்டச்சத்து ஆகும். எனவே உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த விரும்பினால் ஆட்டுக்கால் சூப்பை அடிக்கடி குடிக்கவும். அடுத்ததாக ஆட்டுக்கால் சூப்பில் அனைத்து வகையான சத்துக்களும் உள்ளன. முக்கியமாக ஆட்டின் காலில் கால்சியம், தாமிரம், போரான், மாங்கனீஸ் மற்றும் தாதுக்கள் உள்ளன. ஆட்டுக்கால் குழம்பை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் எலும்புகள் வலுவாக இருக்கும். கூடுதலாக ஆட்டுக்கால் சூப்பில் vitamin D, vitamin A, vitamin C மற்றும் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் போன்ற அத்தியாவசிய விட்டமின்களும் உள்ளன. அவை எலும்பு வளர்ச்சியையும் வலிமையையும் அதிகரிக்கும். அடுத்ததாக நம் உடல் ஒவ்வொரு நாளும் உணவின் மூலம் மட்டுமின்றி சுவாசத்தின் மூலமும் பல்வேறு வகையான நச்சுக்களை வெளிப்படுத்துகிறது. இந்த நச்சுக்கள் குவிந்து நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. நிணநீர் மண்டலம் உடலிலிருந்து நச்சுக்களை அகற்றுவதில் சிறந்தது என்றாலும் அது போதாது. உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் நாம் உழைக்க வேண்டும். ஆட்டுக்கால் சூப் மிகவும் உதவுகிறது. ஆட்டுக்கால் சூப் குடிப்பதால் உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறி உடலை நீரேற்றமாக வைத்திருக்கும். அடுத்ததாக ஆட்டுக்கால் சூப்பில் cysteine, arginine, glutamine, proline, alanine மற்றும் லைசின் போன்ற அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் நிறைந்துள்ளன. இந்த அமினோ அமிலங்கள் ஒவ்வொன்றும் உடலின் சரியான செயல்பாட்டிற்கு தேவையான மிக முக்கியமான அமினோ அமிலங்களாகும். ஆட்டுக்கால் சூப்பில் எல் குளுட்டமைன் அமினோ அமிலம் இருக்கிறது. இது செரிமான அமைப்பின் செயல்பாடு மற்றும் பிரச்சனைகளை மேம்படுத்துகிறது. ஒருவரின் செரிமான செயல்பாடு சிறப்பாக இருந்தால் அது உடலில் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரித்து எடை குறைப்பை ஊக்குவிக்கிறது. எனவே உடல் எடையை குறைக்க வேண்டும் என்றால் அடிக்கடி மட்டன் லெக் சூப் வாங்கி குடிக்கவும், நல்ல மாற்றம் காணப்படும்.
ஆட்டுக்கால் சூப் ஜீரணிக்க எளிதானது. எனவே இரவில் லேசான உணவுகளை சாப்பிட விரும்புபவர்கள் மற்ற உணவுகளை தவிர்த்து ஆட்டுக்கால் சூப்பை அருந்த வேண்டும். இதனால் செரிமான மண்டலம் சிறப்பாக இருப்பதோடு குடல் நோய்கள் விரைவில் குணமாகும். ஆட்டின் காலில் இருக்கும் குளுட்டமைன் என்ற அத்தியாவசியமான அமினோ அமிலம் இதற்கு காரணம். இது குடல் சுவரில் ஏற்படும் காயங்கள் மற்றும் புண்களை சரி செய்வதன் மூலம் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இந்த காலங்களில் இப்போது பலர் மூட்டு வீக்கம் அல்லது வீக்க பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள். குருத்தெலும்பு வளர்ச்சி மற்றும் மூட்டு ஆரோக்கியத்தை மேம்படுத்த குளுக்கோசமைன் மற்றும் கான்ட்ராய்டின் முக்கிய ஊட்டச்சத்து. நீங்கள் வயதாகும் போது நீங்கள் பல்வேறு மூட்டு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஆனால் ஆட்டுக்கால் சூப்பை தொடர்ந்து உட்கொள்வது கீழ்வாதம், பிற மூட்டு தொடர்பான பிரச்சனைகளை தடுக்கும். அடுத்ததாக உங்களுடைய சருமம் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க உடலின் இணைப்பு திசு அமைப்பு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இந்த இணைப்பு திசுக்களின் ஆரோக்கியத்திற்கு டைப் ஒன் மற்றும் டைப் டூ கொலாஜன் இரண்டும் அவசியம். ஆட்டுக்கால் சூப்பில் இந்த இரண்டு கொலாஜன்களும் உள்ளன. ஆட்டுக்கால் சூப்பில் உடல் சீராக செயல்பட தேவையான தாதுக்கள் நிறைந்துள்ளது. அதாவது கால்சியம், பாஸ்பரஸ், மக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் பல்வேறு அத்தியாவசிய தாதுக்கள் ஆட்டின் காலில் உள்ளன. கூடுதலாக ஆட்டுக்கால் எலும்பு மஜ்ஜையில் ஒமேகா த்ரீ மற்றும் ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன. இரவில் நல்ல நிம்மதியான தூக்கம் கிடைக்காமல் தூக்கமின்மையால் அவதிப்படுகிறீர்களா? பிறகு ஆட்டுக்கால் சூப் குடிக்கவும். இதன் காரணமாக இதில் உள்ள கிளைசின் என்ற அமினோ அமிலம் உடலில் உள்ள உணர்வு நரம்புகளை தளர்த்துகிறது. எனவே உடல் சோர்வு, மன அழுத்தம் போன்றவற்றால் அவதிப்பட்டால் ஆட்டுக்கால் சூப் குடிக்கவும். இதனால் மனமும் உடலும் ரிலாக்ஸ் ஆகி நல்ல தூக்கம் கிடைக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.